அதிமுக குழப்பமான மனநிலை இருக்கிறது, அதிமுக தொண்டர்கள் வேதனையில் இருக்கிறார்கள் என்று விஜயே சொல்லுகிறார் மேடையில். ஆனால் அதிமுக-வின் பலகீனத்தை விஜய் எப்படி பயன்படுத்துகிறார்? விஜய்க்கு எப்படி பலகீனம் தெரிகிறது அப்படி என்றால், இன்றைய கள நிலவரம் என்ன என்பதை விஜய்க்கு யாரோ ஃபீட் பண்ணியிருக்கிறாங்க, தகவல்களை சேகரித்து தந்திருக்கிறாங்க. அந்த தகவல்களை பயன்படுத்தி விஜய் அதிமுக-வின் அதிருப்தி வாக்குகளையோ அல்லது விரக்தி மனநிலை இருக்கும் வாக்குகளையோ பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணாவின் படத்தையும் எம்ஜிஆரின் படத்தையுமே பயன்படுத்தியிருக்கிறார். அந்த வாக்கை அறுவடை செய்ய நினைக்கிறார். உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சி என்பது இன்னொரு கட்சியின் வாக்கு வங்கியை பயன்படுத்தி கொள்ள நினைக்கும், இதுதான் அரசியல். அந்த அரசியலை தெல்ல தெளிவாக விஜய் யோசித்து சிந்தித்து செயல்படுத்துகிறார். மாநாட்டில் அறிவிக்கிறார், அதிமுக வாக்கை எனக்கு போடுங்கள் என்று கேட்காமல் கேட்டிருக்கிறார், சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இந்த வாக்கு இப்படி இருக்கிறதே என்று பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்க வேண்டிய நபர் யார்? அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சிந்திக்க வேண்டிய நபர் யார்? தன்னைத்தானே தனக்குத்தானே பட்டம் சூட்டி கொண்டு மகிழும் edappadi, விஜய்க்கு தெரிந்த அரசியல் இவருக்கு தெரியாமல் எப்படி போனது? அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்கிற சிந்தனையை ஏன் இவருக்கு தோணவே இல்லை? அப்ப அதிமுக-வின் வாக்கு வங்கி தெரிந்தே பிற கட்சிகள் போகட்டும் என்று நினைக்கிறாரா? ஒரு பக்கம் திமுகவிற்கு ஆள் பிடித்து விடு வேலைகளை edappadi செய்கிறார், இன்னொரு பக்கம் விஜய் போன்ற ஆட்களுக்கு மொத்தமாக அதிமுக வாக்கு சிதைந்து போகட்டும் என்று கருதுகிறார். அதிமுகவை பலகீனப்படுத்துகிறார், அதிமுகவை பிறக்கிறார், பிளக்கிறார். இவர் உண்மையிலே அதிமுகவிற்கு தலைமையேற்று அதிமுகவை காப்பதற்காக இந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறாரா? இவர் இருக்கும்போதே அதிமுக கட்சி அழிந்து விட வேண்டும் என்று நினைக்கிறாரா? அதனால் பழனிசாமியின் இருப்பு அதிமுக-வின் வளர்ச்சிக்கு பேரிழப்பு.